Hi friends, Pandian Stores upcoming review பார்க்கலாம். இந்த ராஜி எந்த தப்புமே பண்ணாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. ஆனால் இங்கே எல்லா தப்பையும் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு கூட நினைக்காத இந்த தங்கமயில ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காது. மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எதுலையாவது ஒரு விஷயத்தில் மாட்டணும் அப்படின்னு தங்கமயில மாட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் மேலான கருத்துக்களை பொண்ணான கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை சொல்லிடுங்க. இங்கே தங்கமயிலும் சரவணனும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அனுப்பிட்டோமே, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுகுறாங்க. அவங்க அம்மா கால் பண்ணிக்கிட்டு செம்மையாக திட்டுறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, நான் இதுக்காகவாடி உனக்கு கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி 1000 பொய்யை சொல்லி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க கடனை உடனே வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு வேணால் சொல்லலாம், ஆனால் 1000 பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சேங்கிறத பெருமையாக சொல்லிக்கிறாங்க. இப்படி அனுப்பிட்டேடி குரூப்பில், இந்நேரம் உன் வீட்டிலலாம் பார்த்து என்ன சொல்ல போகிறாங்களோ, இதை வேற பெருமையாக பேசிகிட்டு இருக்கியா, உன்னை பற்றியே நான் நினச்சிட்டு இருக்க முடியுமாடி, இங்கே 1008 வேலை, ஆமாம் இவங்க 1008 யானை மேய்க்க போகிறாங்க, 1008 வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைடி, உன் மாமியார் வீட்டில் ஏதாவது என்கிட்ட கேட்டாங்க நான் ஒன்றுமே பதில் சொல்ல மாட்டேன், நீனே சமாளிச்சுக்கோ அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. ஓன்னு அழுகுறாங்க அவங்க. சரவணன் என்னம்மா என்னாச்சு, அம்மாவும் திட்டுறாங்க, பின்ன என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. சரவணனுக்கு எப்போத்தான் ரோசம் கோபம் வரப்போகுதுன்னு தெரியல. சரி விடுமா விடுமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் சரவணன் தனியாக அவங்க தம்பியை ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பார்த்துட்டாங்களா, அப்பா பார்த்துட்டாங்களா, அண்ணே விடுனே, அப்பா என்ன சொன்னார், அவர் ஒரு வழியாக சங்கடப்பட்டார் தான், ஒரு மாதிரியாக நெளிஞ்சார், அப்புறம் தங்கமயிலு தெரியாமல் பேசிருச்சா அனுப்பிட்டேன் அப்படின்னு பேசுனதை வச்சு சரி பாப்பா அது தெரியாமல் அனுப்பிருச்சுன்னு சொல்லி சமாதானம் பண்ணிட்டோம், ஆனால் அம்மா தாண்டா கோவத்தில் இருக்காங்கண்ணா அப்படிங்கிறாங்க. டேய் எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு சரவணன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணே எப்படிண்ணே அப்படின்னு வீடியோ கால் பண்ணி பேசுகிறாங்க. இப்படி தானே எடுத்தீங்க, இப்படி தானே ஃபோட்டோ எடுத்தீங்க, இப்படி தானே அண்ணி மடியில் படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஓவராக ஓட்டுறாங்க கதிரும் செந்திலும். அதை பார்த்து சரவணன் ரொம்பவே புழு மாதிரி நெளிகிறாரு. டே விடுங்கடா, ரொம்ப ஓட்டாதீங்கடா அப்படின்னு சொல்லி பயத்தில் இருக்காங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு கால் பண்ணுறாங்க நம்ம ராஜி மீனாவும். இவங்களை சும்மா விடக்கூடாது டே, தங்கமயில வச்சு செய்யணும், எப்படி நம்மளெல்லாம் பண்ணா இவளை ஓட்டாமல் விடக்கூடாது அப்படின்ட்டு. என்ன தங்கமயிலக்கா ஃபோட்டோலாம் சூப்பர் சூப்பராக விதவிதமாக அனுப்பியிருக்கீங்க அப்படிங்கிற மீனா உனக்கு அதை பார்த்தா நல்லாவா இருக்குது, சங்கடம் இல்லையா, அழிச்சிரு. ஏக்கா சூப்பராக இருக்குக்கா, இதெல்லாம் பார்த்தா எங்களுக்கெல்லாம் கிளுகிளுப்பாக இருக்குது, ரொமான்ஸாக வருது, மாமா கூட இப்படியா பண்ணுவாருங்கிற மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குக்கா தங்கமயிலக்கா அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா ஏன் ராஜி இப்படி என்ன ஓட்டுறீங்க அப்படிங்கிறது தங்கமயிலு. செம்மத்தியாக வச்சு செய்கிறாங்க மீனா ராஜியும். அப்படியே மாதிரியாயிடுறாங்க ஒரு மாதிரியாக தங்கமயிலு. சரிங்க நம்ம ஊருக்கு கிளம்பணும், வீட்டில் போய் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, எவ்வளோ பிரச்சனை நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்புறாங்க சரவணனும் மயிலும். ஆனால் அதை விட பெரிய பிரச்சனை அங்கே உருவாகிக்கிட்டு இருக்கு. ராஜி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப்படி டென்ஷனில் மாட்டிக்கிறாங்க. வெளியில் போகிறாங்க டியூஷன் சொல்கிறதுக்கு. பாண்டியன் பார்த்துட்றாங்க பாதியிலே. அப்போவாது உண்மையை சொல்லியிருக்கணும், ஏன் பக்கத்தில் படுக்கிற புருஷன் கதிர்கிட்டே உண்மையை சொல்லலை, சொல்லணும் சொல்லணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் சொல்லாமல் விட்டுறாங்க. இது என்ன அர்த்தம்? இதை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, நீ நல்லபடியாக படித்து கவர்மெண்ட் வேலைக்கு வாமா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மாமா நான் கொண்டு போய் விடுறேன், இல்லை என் ஃப்ரெண்டு வருவா நானும் சேர்ந்து போய்க்கிறோம் அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ராஜியோட சித்தப்பா வந்துடுறாங்க. அவங்க தெரிஞ்சவங்க போல இருக்கு. பார்த்துட்டு இங்கே தான் நின்று டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கியாங்கிற மாதிரி செம்ம காண்டில் போய் இவங்க அப்பன்ட்ட போய் நம்ம சொல்லாம விடக்கூடாது அப்படின்ட்டு வேகமாக வர்றாங்க. அதே சமயம் இங்கே பொண்டாட்டியை பிடிச்சி அப்படி பயங்கரமாக கழுத்தை நெரிக்கிறாரு. பணத்தை என்னடி பண்ண, நகையை என்னடி பண்ண, யார்ட்டடி கொடுத்த, சொல்ல மாட்டியா அப்படிங்கிறாங்க. ஒரு வேளை யார்ட்டையாவது எங்கேயாவது கொடுத்து தின்னுட்டியா, விற்று தின்னுட்டியா, தொலைச்சிட்டியா இப்படி கேட்டிருக்கலாங்க. ஆனால் கேவலமான வார்த்தை, யாருமே கேட்கக்கூடாத கூச தகுந்த ஒரு மட்டமானவன் கேட்குற கேள்வியை கேட்டு போடுறாருங்க. தான் பொண்டாட்டியை பற்றி இத்தனை வருஷம் வாழ்ந்த தான் பொண்டாட்டியை பார்த்து நீ எவன்கிட்டடி கொடுத்து வச்சிருக்க, எவனையும் வச்சிருக்கியா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டோன்னா அப்படியே ராஜி அம்மா ஆடி போகிறாங்க. அப்படியே கழுத்தை நெரிச்சிடறாரு, நீ வேணாண்டி அப்படின்னு கொல்ல போகிறாங்க. அப்படியே ஓடி வர்றாங்க. அவங்க தங்கச்சி ஓடி வந்து ராஜியோட சித்தி பயங்கரமாக மாமா விடுங்க அப்படிங்கிறாங்க. விடுமா நீ விடுங்க, அக்கா எங்கேயும் கொடுக்கல, ராஜிக்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படி அதிர்ச்சி ஆகிறாரு. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் அப்படிங்கிற கரெக்டாக அவர் தம்பியும் வந்துடுறாரு. அண்ணே உனக்கு தெரியுமா ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே இந்த மாதிரி நகையை கொடுத்த மேட்டர் மாட்டிக்கிறாங்க. வாங்க இன்னைக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்னு வெளில வர்றாங்க. ஐயோ வேணாங்க வேணாங்கன்னு எவ்வளோ தடுக்கிறாங்க. ஆனால் முடியாது, நீ சும்மா இருடி அப்படின்னு தள்ளி எட்டி உதச்சிட்டு வெளியில் வராங்க. ரெண்டு பேரும் வந்த வெளியில் வாங்கடா பொட்டா பயல்களா அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. பாண்டியன் கிண்டியன் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஏண்டா என் வீட்டு நகையை வச்சு திங்கிறீங்களா, என் வீட்டு பிள்ளைய கொண்டு வீட்டு பிள்ளைய அதே தலைமொழியாச்சுன்னு சொல்லியாச்சு, எங்கள் வீட்டு பிள்ளைய எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ டியூஷன் எடுத்தாடா திங்கிறீங்க அப்படின்னு கேவலமாக பேசிடுறாங்க. இன்னும் எண்ணி ஒரே நாளில் என் வீட்டு நகை வந்தாகணும் அப்படின்னு சொல்லி பயங்கர ஃபைட் நடக்குது. வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்படியே செம்மையாக கேவலமாக பேசிட்டு போயிடுறாங்க. பாண்டியன் அப்படியே முறைக்கிறாங்க. வெளியிலேருந்து பேசக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் என்ன காரியமாக பண்ணி வச்சிருக்க, என்னப்பா நீ பண்ணி வச்சிருக்க, நான் மதியானம் கூட கேட்டேனே, சாயந்தரம் கூட கேட்டேனே, நீ எங்கேப்பா போகிற அப்படி நல்லபடியாக போறியா, நான் விடவான்னு நான் டியூஷனுக்கு போகிறேன்னு சொல்லாமல் கோச்சிங் சென்டருக்கு போகிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு போனியே, நீ என்ன நினச்சிட்டு இருக்கிய, உங்கள் அப்பா இங்கே பேசுன பார்த்தியா, எப்படி பேசுனாங்க, இந்த மாதிரி பேசிடக்கூடாதுதானப்பா நான் தலைப்பாடை அடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பார்த்து ஏண்டா நீ இதெல்லாம் காரணம் நீ தான் அந்த பிள்ளைய விட அப்படின்னு. ஏங்க அவன் என்னங்க பண்ண அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. பின்ன அவன் என் கூட கடைக்கு வந்திருந்தா ஏன் இப்படி ஆயிருக்க போது, அவன் ஏன் வேலைக்கு போகணும், அவன் கடன் அடைக்கணும் தானே இந்த பிள்ளை போயிருக்கு, புருஷன் கடனை சுமையை குறைக்கணும்னு இந்த பிள்ளை டியூஷனுக்கு போயிருக்கு, அதெல்லாம் நான் இவன் கேவலமாக பேசிட்டு போகிறேன், பத்தாவதுக்கு அவன் நகையை வேற வாங்கி வச்சிருக்கேன், முதல்ல உடனடியாக கோமதி நான் சொல்கிறேன் கேட்டுக்க, நகையை பூராத்தையும் தூக்கி இந்த பழனி கையில் கொடுத்து விட்டறியிற சொல்லிட்டேன், அதை கொடுத்துருவோங்க, நீங்கள் விடுங்க, கூலாக இருங்க, அமைதியாக இருங்க அப்படிங்கிறாங்க. நான் எப்படி அமைதியாக இருக்க முடியும் மீனா, ஏப்பா இதுக்கெல்லாம் நீ தான் காரணமா மாமா, ஐயோ என்ன மாமா அப்படிங்கிற. உடனே ராஜி இருந்துட்டு மாமா அதெல்லாம் அக்காவுக்கு எதுவுமே இது தெரியாது, நானாக தான் போனேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி நீங்கள் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க, கேவலப்படுத்திட்டீங்க, நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு தலை நினைவே இல்லை, தலை நிமிரவே முடியாது, எல்லாம் குனிஞ்சு தான் இருக்கணும், கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படிங்கிற. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு கதிர் கத்துறாங்க. மரியாதை ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்கடா அப்படின்றாங்க. உடனே கதிர் ராஜி சரி நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு வா ராஜி நம்ம இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. கோமதி அழுகுறாங்க, ஐயோ வேணாங்க வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தடுத்து அவங்க கேட்கல. ரெண்டு பேருமே வீட்டை விட்டு கிளம்புறாங்க. கோமதி தவிக்கிறாங்க, துடிக்கிறாங்க. ஏங்க என் பிள்ளை போகிறான் கூப்பிடுங்க, ஏ அவங்க வேணாம் இன்னையோட அவங்கள தலை முழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு வாளி தண்ணி எடுத்து தலையில் ஊற்றிக்கிறாங்க. ஏங்க தண்ணி ஊற்றிக்கிற அளவுக்கு அவங்க என்னங்க தப்பு பண்ணாங்கன்னு கோமதி துடிக்கிறாங்க.
ஆனால் முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கதறலோடு அப்படியே பேக் எடுத்து வெளில போகிறாங்க. அங்கே இருந்துட்டு அப்பத்தா அவங்க அம்மா எல்லாரும் அங்கே ஒரு ஃபைட் நடந்துட்டு இருக்கு. இவங்க போகிறது தெரியாமல் அங்கே அவங்க வாட்டுக்கு அங்கே சண்டை நடந்துட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி வந்து தங்கமயிலும் அவங்க சரவணனும் போயிட்டு காசை அமைக்கிட்டு ஆட்டையை போட்டுட்டு அங்கே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு விஷயத்துலையுமே மாட்டுப்படலை. ஆனால் தப்பே பண்ணாமல் குடும்பத்துக்காக நல்லது நினச்ச ராஜி மாட்டிக்கிட்டு முழிக்கிறதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.